நான் கல்யாணம் கேட்டனடா, நான் கல்யாணம் கேட்டனா, கல்யாணம் கேட்டனடா, கல்யாணம் கேட்டனா, கல்யாணம் கேட்டனடா, கல்யாணம் கேட்டனடா.
என்ன கேட்டேன்? உங்க அப்பாவை கேளு.
அடா பாவி,
கல்யாணம் கேட்ட மாட்டேன் கேட்ட மாட்டான்னு கேட்டேன்.
நான் கேட்டனா? கல்யாணம் கேட்டனடா, கேட்டடா.
ஐயோ அம்மா
அடா பொட்ட பையன்,
அம்மா
ஆகாத கல்யாணம் எனக்கு ஒண்ணுமே பிடிக்கலடா. எனக்கு அவன் தான்டா ஓணும்.
அவரு எல்லாம் பணம் மாற மாதிரி இருக்குது. ஓம குச்சி மாதிரி இருக்கிறாம்மா. ஒண்ணு அவன் கட்டி போட்டாலும் ஊமா.
எனக்கு பிடிக்கலடா. ஏன் நீ சொல்லக்கூடாதா?
நானா
நீ சொல்லக்கூடாதா? இது என்ன கண்ணாடியா? இந்த கண்ணாடி பாரு, இது என்ன கண்ணாடி?
சும்மா இருக்க மாட்டேங்க. வர மாதிரி இருந்தா ஓல் கடிப்பீங்க போல நீங்க.
ஆ, கல்யாணம் கேட்டனா? கேட்டனடா, கேட்டனடா, கேட்டனடா.
அது இல்லைம்மா, அதான் நீ உங்க அப்பா சொல்லுவோம், நான் வானாம்பா கல்யாணம் கல்யாணம் சொல்லுவோம். பாவம் அந்த ஆளு
எங்கடா சொல்ல விட்டாரு? எங்க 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 சொல்ல விட்டாரு? எங்கடா சொல்ல விட்டாரு?
எப்படி ஆறாளுமா அவுத்து போட்டுருமா ஏம்மா?
ஆனா தாலிலாம் கட்டினா நினப்பெல்லாம் எனக்கு அவர் மேலதான்.
ஆ அடே சும்மா தாலி கட்டுறதா இவரு கூடாத.
ஆமா, ஞாபகம் எல்லாம் எனக்கு அவர் மேலதான்டா.
ஏன்னா சேட்டான் ஓம குச்சி மாதிரி போய் செட் ஆக மாட்டான். அவன் நல்லா பலுகுண்டு மாதிரி இருக்கிறான் ஆளு.
சரி பாக்கலாம்டா, எது நடக்குதுன்னு பாக்கலாம்.
ஆ சரிதாம்மா.
ஆகட்டா ஓடி வா.
அண்ணி அண்ணி அண்ணன் போயிட்டாரு, மனசுல வருத்தமா இருக்கு.
அண்ணி சொல்லுங்க. ஐயோ, அது ஏன் கேக்குறீங்க?
ஏங்க? ஆமா, ஐயோ உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது அண்ணி.
ரொம்ப எனக்கு மன கஷ்டம். தாலி கட்டிட்டு அவர் முகத்தை பாக்குறது இருக்கவே முடியல. எனக்கு அவர் ஞாபகம் தான் தெரியுமா?
அப்படி
யாரு? உன்ன ஞாபகம், உன்ன ஞாபகம் தான் எனக்கு மனசெல்லாம் அடிச்சுக்க தெரியுமா?
அண்ணி, உங்களை மாதிரி எனக்கு அண்ணி யாருமே கிடைக்க மாட்டாங்க.
பாத்தியா, எங்க அண்ணிதான் எங்க அண்ணி தான் என் மனசை புரிஞ்சுக்கிறாங்க எங்க அண்ணி.
ஆமா அண்ணி, அண்ணி மனசுல கவலைப்படாதீங்க.
ஆமா,
அண்ணன்லாம் வெற்றிகரமா போற முடிச்சுட்டு வருவாங்க.
ஆ சரி போயிட்டு வாங்க அண்ணி.
ஆமா அண்ணி, ஆமா அண்ணி.
ஆ
ஆ
ஆ போனா என்ன ஆகுமோ? இல்ல வருவானோ, திரும்பி வரமாட்டானோ, ஏன் சேர்த்து போடுவானோ தெரியல. எனக்கு ஏதாவது அன்பு காரணம் ஆசை காரணம் தான்.
சுபேஜயம் திருப்பதி மதியா பாதம் சிவனடி வணங்கா சென்னி, இறப்பவருக்கு ஈயா கைகள், இனிய சொல் கேளா காது, புறப்பவருக்கு உதவா தேகம், இவை இருந்தும் பயனென்ன, காட்டில் எரித்தும் பயனென்ன. ஒரு மனிதனாக பிறந்து விட்டோம் ஆனால் பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்று சொல்வார்கள். இதோ எங்கள் ஊரிலே இருக்கக்கூடிய எத்தனையோ தாய் தந்தைகள் கொடுத்து உதவினார்கள். அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்திருந்த போதிலும் இன்றைய நாள் தினத்திலே இப்பேற்பட்ட நாடகம் எங்கள் கிராமத்திலே ஈசூர் கிராமத்திலே இருக்கக்கூடிய மாதர்குல சிங்கங்கள் எல்லாம் சேர்ந்து இன்று ஒற்றுமையோடு இப்பேற்பட்ட நாடகத்தை ஏற்படுத்தி நாடகம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் எத்தனையோ இடையூறுகள் இருந்திருந்த போதிலும் இன்னைக்கு இப்பேற்பட்ட நாடகம் நடந்தே ஆகணும்னு எத்தனையோ ஆதரவுகள் கொடுத்திருந்தார்கள். இதே கிராமத்திலே இந்த நீர்வளம் நிலவளம் குடிவளம் மிக்க இந்த ஈசூர் நன்னகரத்திலே நல்ல முறையிலே இருந்து பல இன்ப துன்பங்களை அனுபவித்து இதோ அருமை அன்னார் என்று சொல்லக்கூடிய மாரியப்பன் என்று சொல்லக்கூடிய கோவிந்தராஜ் ஐயா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இன்று மாண்டு மடிந்து இறைவன் பதியை அடைந்து கொண்டிருக்கின்றார். அவருக்காக இப்பேற்பட்ட நாடகத்தை தள்ளி வைக்கலாம்னு நாங்க டேட்டு கேட்டோம். ஆனால் அப்படி இருந்தாலும் அவங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்க இல்ல இல்ல எங்களால இடையூறு வேண்டாம், இன்னைக்கு நாடகம் நடக்கட்டும் அப்படின்னு அவங்க ஆதரவு கொடுத்தாங்க. அப்படி இருந்தாலும் இது மாண்டு மடிந்திருக்கக்கூடிய கோவிந்தராஜ் ஐயாவுக்காக இரங்கலது பாடலாக எத்தனையோ கோவில் உண்டு, எத்தனையோ சாமி உண்டு, ஏ சாமி நீருக்கே கோவில் தேடி போனதில்லை, உங்கிட்ட கையெடுத்து நான் வேண்டிக்கிறேன், மெல்ல உயிர் பொழைச்சி வாப்பா ஏ அப்பா, மனசு பதறுதையா செல்லப்பா.
அப்பா
என்ன பெத்த ஐயாவே, ஏ ஆசை ஐயாவே, செல்ல மக வந்திருக்கே கண்மூடிச்சி பாரப்பா, சின்ன மக வந்திருக்கே கண்மூடிச்சி பாரப்பா.
என்ன பெத்த அப்பாவி, ஏன் ஆசை அப்பாவி, செல்ல மக வந்திருக்கே கண்மூழிச்சி பாரப்பா, செல்ல மக வந்திருக்கே கண்மூழிச்சி பாரப்பா,
என்ன பெத்த ஐயாவே, ஏ ஆசை ஐயாவே, செல்ல மக வந்திருக்கே கண்மூடிச்சி பாரப்பா.
செல்ல மக வந்திருக்கே கண்மூழிச்சி பாரப்பா,
நெஞ்சம் படபடக்க ரத்தம் துடி துடிக்க சின்ன மக வந்திருக்கே
கண்மூழிச்சி பாரப்பா, செல்ல மக வந்திருக்கே கண்மூழிச்சி பாரப்பா.
என்னாச்சோ ஏதாச்சோ உசிரே போயிருச்சோ, என்ன நம்ம நான் நினைச்சு பயந்தே போறேப்பா. இயக்கத்தில சந்திட்டியோ பார்த்து பல நாளாச்சு, என்னன்னு சொல்லப்பா எனவல ஐயானி செல்லம்மானி என்னே அம்முன்னு கூப்பிட்டியே, அம்மு குட்டி வந்திருக்கேன் பேசாம கிடக்கிறியே, என்ன நீ ஆளாக்க
எத்தனையோ கஷ்டப்பட்ட பெத்த கடன் தீர்ந்ததுன்னா இப்படி நீ படுத்துக்கிட்டேன்.
பட்டகடன் தீர்ந்ததென்ன
என்ன பெத்த அப்பாவி, ஏ ஆசை அப்பாவி, செல்ல மக வந்திருக்கே கண் மூழிச்சி பாரப்பா, செல்ல மக வந்திருக்கே கண் மூழிச்சி பாரப்பா.
கண்ணு போட்ட பசுமாடும் தான் கண்ணு காணாம என வளர்த்த ஐயானி எங்கன்னு தேடுறப்பா. ஊரில் உள்ள தெருநாயும் சோறு நீ போடு வண்ணி பாலாட்டி நிக்குதப்பா. நம்ம வீட்டு வாசலில நீ நட்ட நெல்லினாத்தே
வந்து பார்க்க மாட்டாயா, தீயா கருகிதப்பா, வெந்து வந்து கருகிதப்பா.
களத்து மெட்டு ஓரத்தில நீ வளர்த்த மாமரமும் காய்ச்சி இப்ப தொங்குதப்பா, நீ பறிக்க எங்குதப்பா.
என்ன பெத்த அப்பாவி, ஏ ஆசை அப்பாவி, செல்ல மக வந்திருக்கே கண்மூழிச்சி பாரப்பா, செல்ல மக வந்திருக்கே கண்மூழிச்சி பாரப்பா,
என்ன பெத்த ஐயாவி என் ஆசாப்பாவி செல்ல மக வந்திருக்கே கண்மூடிச்சி பாரப்பா, சின்ன மக வந்திருக்கே கண்மூடிச்சி பாரப்பா. நெஞ்சோ துடி துடிக்க ரத்தம் படபடக்க செல்வ மக வந்திருக்கே கண்மூடிச்சி பாரப்பா.
செல்ல மக வந்திருக்கே கண்மூழிச்சி பாரப்பா.
சுபேஜயம் நொந்த புண்ணை குத்தியும் பயனில்லை, நோயாலே மடிந்திட்டான் புத்தனும் கண்டீர். அந்தனாம் சங்கராச்சாரியும் மாண்டார். அதற்கடுத்து ராமானுஜனும் போனார். சிலுவையிலே அடிபுண்டு இயேசுவும் சென்றார்.
Silence, silence.
தீயதொரு கணையாலே கண்ணனும் மாண்டார். பலர் புகழும் ராமனுமே ஆற்றினில் விழுந்தார். அப்பொழுது நான் மட்டும் இறக்காமல் போவதுண்டா? இன்று அருமை பெருந்தகையார் என்று சொல்லக்கூடிய கோவிந்தராஜ் ஐயா, நாளை நாம், நாளை கழித்து யார் யாரோ, அப்படி இந்த தாயின் கருவறையிலே ஜனித்த ஒவ்வொருமே மாயத்தான் போகின்றோம். இது நல்ல முறையிலே இந்த ஊரிலே பல இன்ப துன்பங்களை அனுபவித்து அதாவது கோவில் தர்மகர்த்தாவாகவும் இருந்திருக்கின்றார். எத்தனையோ அதாவது பொதுநல தொண்டுகளை செய்திருக்கின்றார். அன்னார் அவர்கள் ஆண்டவன் அருளை பெற்று சுபமோடு சகலவிதமான மோட்சமும் அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கண்ணே கலக்கமா, இது காதல் மயக்கமா? கால்கள் நடமாடட்டும். லா.
ஏ ஓய், சேனல் ஓடிக்குது.
இது காதல் மயக்கமா? லலலா லலலா.
உனக்கு புள்ளைக்கு நேர்வடைத்தான் பாரி, மயிலுக்கு ஓர்வளித்தான் வேகன். ஒரு புறவுக்காக தன்னோட சிதைகளை அரைத்து கொடுத்தான் சிவசக்கரவர்த்தி. ஒரு கன்றுக்குட்டிக்காக தான் பெற்ற செல்வக்குமரனுக்கு சக்கரத்து கொடை மடி வைத்தான் மனுநீதி சோழன். இத்தகைய வாய்ந்த இந்த மாபெரும் விவேகத்தில் இந்த மலைநாட்டை வாழக்கூடிய மலைக்கல்லனுடைய பேர் வகத்தில் தீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். ஆனால் எனக்கென்ற நீண்ட நாட்களாக ஒரு ஆசை, என்னோடு வரக்கூடிய தோழனை காண தோழா. வாழ்க வாழ்க.
என்ன என்னமோ பேசுகிறேன், எனக்கு ஒண்ணுமே புரியல.